ஹலோ வியூவர்ஸ், திமுக என்ன பண்ணுறாங்க, ஒரு கபட நாடகத்தை எப்பயுமே போடுற மாதிரி போடுறாங்க. இப்போ என்ன கபட நாடகம் போட்டிருக்காங்க அப்படின்னா வந்து திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு தீர்ப்பளித்த நீதியரசர் திரு ஜிஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக வந்து இம்பீச்மெண்ட் கொண்டுட்டு வந்து அவரை வந்து பதவியிறக்கம் செய்யறதுக்கு முயற்சி எடுக்கிற மாதிரி ஒரு பில்டப்பை கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு தெரியும் இது வந்து நடக்காது அப்படின்னுட்டு. காரணம் என்னென்னா, இம்பீச்மெண்ட் தீர்மானம் கொண்டு வர்றதுக்கு லோவர் ஹவுஸில் ஐம்பது பேரும் அப்பர் ஹவுஸில் வந்து நூறு பேரும் இருந்தால் போதும். இது வந்து தீர்மானம் கொண்டு வரத்துக்கு தானே தவிர மற்றபடி அவரை வந்து பதவி இறக்கம் பண்ணணும் அப்படின்னா வந்து டூ தேர்ட் ஆஃப் வந்து மெஜாரிட்டி உங்களுக்கு இருக்கணும். அப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் தான் நீங்கள் என்ன பண்ணலாம், அவரை வந்து பதவி இறக்கம் செய்யலாமே தவிர மற்றபடி உங்களால் ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது. இது அவங்களுக்கும் தெரியும். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சிறுபான்மையினரை வந்து ஓட்டு பேங்க்கு இருக்காங்க இல்லைங்களா, அவர்களை வந்து சமாதானப்படுத்துறதுக்கும் சந்தோஷப்படுத்துறதுக்கும் தான் வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து அவங்க செஞ்சுருக்காங்களே தவிர அவர்களால் ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது. இப்பயே பார்த்தீங்கன்னா அந்த தீர்மானத்தை தூக்கி கடாசிட்டாங்க குப்பையில். இனி வரும் காலங்கள் வந்து திமுகவுக்கு ஒரு கொடுமையான காலமாக தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு மக்கள் வந்து ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு அளித்து அவர்களை வீட்டுக்கு அனுப்புறதுக்கான நேரம் வந்து மிக சீக்கிரமாகவே நெருங்கிட்டு வருது. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். மீண்டும் ஒரு பதிவில் பார்ப்போம்.